விக்ரம் பிளைட்டில் ஏறுவதற்காக மிகுந்த பதற்றத்தோடு ஏர்போர்ட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்தான் ஆனால் அவன் தோற்றத்தை பார்த்து அங்க இருந்தார் சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி கார்டு அவனை உள்ளே அனுமதிக்கவில்லை எங்க நீ சார் எனக்கு இருக்கு நெக்ஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்ல மேனேஜர் கிட்ட விட முடியாது உள்ள போறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ்ல எனக்கு உள்ள இருக்கு நீ ஒரு பிச்சர் எல்லாம் அழுக்கு

விக்ரம் அது விக்ரமின் மனைவி சுரபி அவள் சிட்டியின் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்தவள் அவள் தன் கணவன் விக்ரம் சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி கார்டு தள்ளிவிட்டதை பார்த்தாள் விக்ரமும் சுரபியும் பெயருக்குத்தான் கணவன் மனைவி ஏனென்றால் சுரபி தாத்தாவின் கட்டாயத்தினால் இந்த திருமணம் நடந்தது அதன் பிறகு விக்ரம் சுரபி வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக ஒரு வேலைக்காரனைப் போல நாயை விட மோசமாக வாழ்ந்து வருகிறார் மிஸ்டர் லோக்கல் நீ என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு தெரியும் தானே இங்க ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்வெஸ்டர்ஸ் வர போறாங்க நான் அவங்களை வெல்கம் பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன் இந்த இடத்துல எந்த டிராமாவும் நடக்க கூடாது இங்க நீ எதுக்காக வந்தியோ அது அப்படியே விட்டுட்டு போங்க இருந்த சீக்கிரம் கிளம்பு சுரபி எமர்ஜென்சி நான் அமெரிக்கா போகணும் கையில டிக்கெட் இல்லாம உள்ள வர மாட்டேங்கறாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் டைவ செஞ்சு கெஞ்சி கேக்குறேன் ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் ஹவ் டேர் யூ முதல்ல வெளிய வந்தா என் கைய புடிச்சு பேசற வேல வெச்சுக்காத அமெரிக்கா போறியா நீ எனக்கு அமெரிக்காவோட ஸ்பெல்லிங் ஒரே ஒரு தடவை சொல்லிடு அமெரிக்காவுக்கு ஸ்பெல்லிங் சொல்ல உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு நான் எதுக்கு அமெரிக்கா டிக்கெட் போட்டு தரணும் விக்ரம் பிளாட்ஃபார்மில் தள்ளுவண்டி வைத்து சுண்டல் வியாபாரம் செய்து வருகிறான் இவனுக்கு அமெரிக்காவில் என்ன வேலை இருக்க போகிறது வாயை மூடிட்டு இருந்து போய் நான் கூட்டிட்டு வர இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒழுங்கா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வை

பிச்சை கேட்டு வந்தா சந்திரு ஒன்னு பிச்சை போடு இல்லைன்னா இங்க இருந்து துரத்து ஏன்னா இந்த ஆளு என்னோட ஹஸ்பண்டா இருக்கவே முடியாது முதன் முதலில் சுரபியை விக்ரம் சிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தான் அவன் அம்மாவிற்காக அந்த ஹாஸ்பிட்டல் சென்றிருந்தான் ஒரு பணக்கார பெண் அவளுக்கான மற்ற வேலைகளை விட்டுவிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த கேன்சர் பேஷண்ட்களிடம் கிஃப்ட் கொடுத்துக் கொண்டிருந்தாள் அவள் மிகுந்த அன்போடும் கருணையோடும் கிஃப்ட் கொடுத்தாள் அந்த கேன்சர் பேஷண்ட்டுகளும் அவர்கள் அன்பை அவளிடம் வெளிப்படுத்தினார் இந்த விஷயத்தை பார்த்ததிலிருந்து விக்ரம் சுரபியிடம் தன் மனதை இழந்தான் அப்போதிலிருந்தே விக்ரம் சுரபியை காதலிக்க ஆரம்பித்து விட்டான் ஆனால் அங்கு நின்று கொண்டிருந்தவன் தான் தன் கணவனாக போகிறான் என்று அவளுக்கு தெரியவில்லை நாயினி

மிஸ்டர் விக்ரம் நீங்க சார் உங்களுக்கு எனக்கு தெரியுதா நிதின் வர்மாவை யாருக்கு தான் தெரியாது சுரபி அவரை பார்த்தவுடன் கண்டுபிடித்து விட்டாள் அவர் விக்ரமுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த சுரபியும் சந்திரவும் அதிர்ச்சி அடைந்தனர் மிஸ்டர் நிதின் வர்மாவை இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி தெரியும் அதே தான் யோசிச்சுட்டு இருக்கு நிதின் வர்மா ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் ப்ராப்பர்ட்டிக்காக தான் இங்கே வந்தாரு ஆனால் அந்த உதவாக்கரை கிட்ட எதுக்கு பேசிட்டு இருக்காரு அவரோட டிரைவரா இருக்கும் ஹலோ நீங்க சீக்கிரமா இம்மிடிய நிதின் வர்மா கிட்ட கெஞ்சி கூத்தடி எப்படியோ ஏர்போர்ட்ல என்ற ஆனா ஏர்போர்ட்ல போய் என்ன பண்ண போறான்னு தெரியல மறுபக்கம் ஏர்போர்ட்டுக்கு போய் சென்ற விக்ரம் மிகுந்த பதட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கும் போது அவனது மேனேஜரை சந்தித்தான் இதுதான் உங்க யூஸ்கான டிக்கெட் இது உங்களோட ஃபோன் சீக்கிரம் கேட் நம்பர் திருடிக்குள்ள போங்க உங்ககிட்ட டைம் இல்ல போல தேங்க் யூ தேங்க் யூ விக்ரம் மேனேஜரிடம் பேசிவிட்டு கேட் நம்பர் மூன்று கோள் நுழைந்தான் கேட் நம்பர் மூன்றுக்குள் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு ஆண் வந்தான் அவனை இடித்து இருவரும் கீழே விழுந்தனர் அறிவு இருக்கா ஏர்போர்ட் இது ஒன்னும் பார்க்கல புரியுதா இந்த மாதிரி லோக்கல் ஆளுங்களை உள்ள யார் விட்டது சாரி சார் அவசரத்தில் வந்ததால தெரியாமல் அடிச்சிட்டேன் எனக்கு எனக்கு ஃப்ளைட் போயிடும் நான் போய் ஆகணும் சாரி ஏய் ஸ்டேயா என்னை இடிச்சிட்டு ஃப்ளைட்டில் என்ன இந்த ஏர்போர்ட்லேருந்து டூ மினிட்ஸில் தூக்கிடுவேன் புரியுதா உனக்கு தெரியல நீ யாரை இடிச்சிருக்க சார் புரியுதா ஏ எங்களோட எம்பி இடிச்சிருக்க உனக்கு இவர் யாருன்னு தெரியல இவர் ப்ரைம் ஏர்லைன்ஸோட எம்பி சார் ஏன் என் ஃப்ளைட் கூட ப்ரைம் ஏர்லைன்ஸோடது தான் ப்ளீஸ் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீங்க என்ன விட்டுருங்க கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ளீஸ் சார் எமர்ஜென்சி கே மீ சார் ஏ ஏ டிக்கெட் ஏய் நான் பார்க்குறேன் உன்ன மாதிரி ஒரு லோக்கல் எப்படி ஏன் ஏர்லைன்ஸில் ப்ளீஸ் சார் என் புரியல அது போட சார் ஏன் சார் என் டிக்கெட் ஓ சார் சார் என் டிக்கெட் கொடுங்க இதுதா விட்டுறாதீங்க அவனை கிட்ட பிடிங்க ஸ்டே இது புரியுதா டேய் அவன் டிக்கெட் எடுக்க விக்ரமின் பிளைட் டிக்கெட்டை பீஸ் பீஸாக கிழித்து அவன் முகத்தில் விட்டறிந்தனர் உடனே விக்ரம் கோபத்தில் பொதித்தெழுந்தான் அவனுடைய பாடி அடித்து துவை நான் தைரியம் இருந்தால் என் டிக்கெட்டை கிழிச்சிருப்பேன் ஒரே ஒரு ஏர்லைனுக்கு எம்டியாக இருந்துக்கிட்டு ரொம்ப பெரிய ஆள் நினைப்போ பத்து நிமிஷம் அடுத்த பத்து நிமிஷத்தில் உன்னை கீழே தள்ளுறேன் பார்க்குறியா பார்க்குறியா பத்து நிமிஷத்தில் என்ன கீழே தள்ளுறானா அவ்வளோதான சேலஞ்சு சரி நான் இங்கே பார்க்குறேன் நீ என்ன பண்ணுற இரு பார்க்குறேன் நிறைய பேர்த்த பார்த்தாச்சு ஹலோ நான் சொல்றத கேளு விக்ரம் மாஸ்டர் பேசுறேன் அன்பான வாடிக்கையாளர்களுக்கு சற்று கிளம்பிய பிரைம் ஏர்லைன் சேவை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது அந்த காரணத்தினால் ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு மிகவும் வருந்துகிறோம் அனைத்து பயணிகளும் மன்னிக்கவும் ஹலோ அதாரிட்டி அதாரிட்டி

சடனா நடந்துருச்சா அண்ணா நீ ஒரு சாதாரண ஆள் தானே நீ எப்படி இதெல்லாம் பண்ண நான் ஒரு குரோர் பத்தி ஆள் என்கிட்ட பவர் இருக்க என்னோட ஏர்லைன்ஸ் பேன் பண்றதுக்கு பிரைமரி சோர்ஸோட நிறைய ஆர்டர் தேவைப்படும் எதுவுமே இல்லாம ஒரு கால் பண்ணி எப்படி இப்ப வர மூணு ஏர்லைன் பேன் ஆயிடுச்சு இந்தியாவில் ஃப்ராடு பண்ணி சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டிருக்கேன்ல ஞாபகம் இருக்கா ஏய் அதுக்காக உன்னை ஜெயிலில் போட்டிருக்கணும் ஆனால் நான் ஒரு எமர்ஜென்சியில் இருக்கேன் அதான் உன்னை இதோட விடுறேன் இல்லை உன் கையில் திருவோடு கொடுத்து பிச்சு எடுக்க வச்சுருவண்டா சார் நீங்கள் அர்ஜென்டாக யூஎஸ்க்கு போய் ஆகணும் நான் உங்களுக்கு பிரைவேட் ஜெட் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நம்ம இப்போ கிளம்பணும் எஸ் சார் பிரைவேட் ஜெட்

किने में किने में तो वतरी टपड़ नाकाद सर एयरलाइन ही नहीं है टपड़ी बड़ी नाको सर गुड मॉर्निंग सर गुड मॉर्निंग सर बाय प्लीज

ஓகே ஓகே இப்போது விக்ரம் எந்த டென்ஷனும் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி நேராக தன் மாமியார் வீட்டுக்கு வந்தான் போல விக்ரம் வீட்டு வலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு செய்து காதில் ஏர்போனுடன் அவள் ஆஃபீஸுக்கு வந்தான் குட் மார்னிங் ரூபா எப்படி இருக்கீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க ஹலோ ஹவ் யூ யூ என்ன ரிஷப் சுரபியின் பிசினஸ் பார்ட்னர் அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான் ஆனால் சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தார் பின் அவர் இறந்துவிட பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் சுரபியின் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மிக்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் மன உளைச்சலில் சரவணன் படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறாள் ரிஷப் நினைத்தால் இந்த பிரச்சனையை தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை சுரபி எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்ற பதட்டத்தில் இருந்தாள் டெண்டர் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர்ஸும் நம்மளை கைவிட்டுட்டாங்க இது பாருங்க த பேலன்ஸ் ஷீட் இஸ் லுக்கிங் வெரி பேட் தே டோன்ட் ட்ரஸ்ட் அஸ் எனி மோர் இப்படியே போச்சுன்னா நம்ம கம்பெனி திவால் ஆகிடும் நோ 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 நோ

வி ஆஃப் டூ சம்திங் ஹை ஐ கான் லூஸ்னஸ் கம்பெனி திஸ் இஸ் நோட் ஆப்ஷன் நீங்கள் எதாவது பண்ணுங்க ப்ளீஸ் நீ எதாவது ஐடியா எல்லா சொல்யூஷன் கொடுங்க சபடி ஜஸ்ட் ஃபைனே வெட் சுரபி ஓ தாத்தாவுக்கு சில லாயல் அசோசியேட்ஸ் இருந்தாக்கு அவங்க கூட நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோம் ஆனால் தாத்தா போனதுக்கப்புறம் ரிஷப் குர்த் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க கூட நாங்கள் அந்த பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிக்கோம் உனக்கு ஓகேன்னா அவங்க கூட கம்பெனி மர்ஜர் பத்தி பேசலாம் அங்கிள் தட்ஸ் நாட் அன் ஆப்ஷன் எனவே இன்னைக்கு நியூஸ் பார்த்ததுக்கு அவங்க நம்ம கூட மர்ஜர் பண்ணுவாங்களான்னு சந்தேகம் தான் மோகன் தட்ஸ் டுக் அட் அதர் ஆப்ஷன் மீன் வாய் வாட் கேன் வி டூ ராஜமோகனும் சுரபியின் தாத்தா புருஷோத்தமனும் பல வருட ஆனால் இன்று பெயரளவில் மட்டுமே அவர் கம்பெனியின் அட்வைசர் கிடைக்காததால் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ்

நான் இப்போ ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன் ப்ளீஸ் என்ன தொல்லை பண்ணாத 5 मिनिट्स ப்ளீஸ் गिव मी 5 मिनिट्स ஐ டோன்ட் ஹேவ் டைம் விக்ரம் ப்ளீஸ் 5 मिनिट्स ப்ளீஸ் गिव मी 5 मिनिट्स ஜிங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்கு கம்பெனி விஷயத்துல மூக்க நுழைக்காதன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்க விக்ரம் மரியாதையா இங்க இருந்து கிளம்பு போடா சுரபி முதல்ல இவனை வெளிய அனுப்பு எல்லா பிரச்சனையும் இவனால தான் நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு செக்யூரிட்டி செக்யூரிட்டி இவனை வெளிய தள்ளுங்க சார் சார் இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் மீட்டிங்க்கு போங்க ப்ளீஸ் அவரை விடுங்க விடுங்க மேடம் ஆனால் சார் இவனை வெளியில் அனுப்ப சொன்னார் அவரை விடுங்க இவர் ஒன்றும் திருடல இவர் சுரபி மேமோட ஹஸ்பண்ட் சரவணன் இண்டஸ்ட்ரீஸோட மாப்பிள்ளை புரியுதா இல்லையா ஓகே மேடம் தேங்க்யூ ரூபா மேடம் நீங்கள் இல்லைன்னா சுரபி முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் தேங்க்யூ இந்த ப்ராப்ளம் பற்றி முக்கியமாக பேசணும் ப்ளீஸ் ரூபா விக்ரமை ஆஃபீஸின் மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றார் விக்ரம் சொல்லுங்க மேடம் நீ மீட்டிங் ரூம்ல என்ன சொன்ன உன்னால கம்பெனியை காப்பாத்த முடியுமா எப்படி எப்படி காப்பாத்த முடியும்னு என்னால இப்ப சொல்ல முடியாது ஆனா உங்க ஹெல்ப் வேணும் ரூபாங்க கம்பெனிஸோட சில டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் என்ன டீடைல்ஸ் எனக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் பார்க்கணும் அப்போ தான் ஏதாவது பண்ண முடியும் இப்போ கீழே நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க ஆனால் ஒருத்தர் இருக்காரு அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் ஆனால் நீ அவரை சம்மதிக்க வைக்கணும் யாரு ராஜமோகன் சார் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் யூ அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ஆனால் ரிஷப் வந்ததுக்கு அப்புறமா அவர் அவன் சைட் லைன் பண்ணிட்டான் அவரு செயின் ஸ்மோக்கர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் பிடிக்க இங்க வருவார் நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு நான் கீழே போறேன் ஓகே விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் போனை எடுத்து ஒருவருக்கு ஃபோன் செய்தான் ஹலோ எப்படி இருக்கீங்க விக்ரம் சார் உங்களை நேர்லயும் பார்த்தாச்சு போன்லயும் பேசியாச்சு நான் சூப்பரா இருக்கேன் சரி சொல்லுங்க சார் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் இந்த பொண்ணுத்துக்கு உதவாதவ இங்க என்ன பண்றான் மைண்ட் யுவர் வேர்ட்ஸ் ரிஷப் சுரபி நாம விக்ரம் சொல்றதை கேக்குறோம் பிகாஸ் ஹி ஹஸ் எ வெரி குட் பிளான் பிளானா இவனா யூஸ்லெஸ் ஓ வைஸ் விட அதிக வருஷம் நான் இந்த கம்பெனில உழைச்சு இருக்கேன் இந்த பிரச்சனைக்கு நடுவே சுரபிக்கு அவள் தாத்தா சொன்ன முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது சரவி விக்ரம் உனக்கு நல்ல துணையாக இருப்பான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலோ விக்ரம் உன்னை காப்பாற்றுவான் நீங்க என்ன சொல்ல வரீங்க அமைதியா இருங்க ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப் ப்ளீஸ் பிளீஸ் மறந்துடாதீங்க இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான் டெசிஷன் மேக்கிங் பவர் இஸ் இன் மை ஹேண்ட் மை டெசிஷன் இஸ் ஆல்வேஸ் ஃபைனல் விக்ரம் உனக்கு என்ன சொல்ல வேணுமோ சொல்லு வா விக்ரம் முதல்ல எனக்கு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட்டு வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும் அதை பார்த்து தான் பேச முடியும் சுரபி திஸ் இஸ் டூ மச் நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் அவ்வளோ ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடாது விக்ரம் கிட்ட லேப்டாப் கூட ப்ளீஸ் சுரபி ரிஷா நீ உன் வாசோட ஹஸ்பண்ட பத்தி பேசிட்டு இருக்கங்கிறது மறந்துடாத நெக்ஸ்ட் டைம் தி கேஃபுல் ரிஷா இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி விக்ரமை சப்போர்ட் செய்தால் விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான் விக்ரம் யூ கண்டினியூ இருக்கிற சரி இல்லையே இன்வெஸ்டர் கம்பெனி மட்டும் போறதுலையும் ஒரு பேட்டர் இருக்கு இவர் என்ன பேசிட்டு இருக்காரு தேவையில்லாத பேசிட்டு இருக்காத கம்பெனியை எப்படி சொல்லு நாம இருக்காது பைபேக் பண்ணிள் ஓட்டிய பத்தி எல்லாம் நாம யோசிக்காமையா உட்கார்ந்து இருக்கோம்

ராணா இருந்து சரவண இண்டஸ்ட்ரீஸ்க்கு உடனே ஃபைவ் க்ரோஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அடுத்தது ராணா கம்பெனிஸ் சரோனா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மர்ஜராக உடனே அனௌன்ஸ் பண்ணணும் அப்புறம் ஃபைனலாக கபூர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிடணும் சுரபி விக்ரம் சொன்னதை எல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்துருந்த ஆள் இத்தனை நாட்கள் எதற்கும் உதவாதவன் என்று நினைத்தவன் இன்று அவள் கம்பெனியை காப்பாற்றப் போகிறான் என்பதை அவளால் துளி கூட நம்ப முடியவில்லை விக்ரம் நீ யாரு பிரேக்கிங் நியூஸ் வி ஹாவ் அூஜ் நியூஸ் ராணா இண்டஸ்ட்ரீஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட மர்ச் பண்ணிட்டாங்க இது பிரச்சனையில் இருக்கிற சரவணா இண்டஸ்ட்ரீஸை காப்பாற்றிடும்

விக்ரம் உண்மையில் யா அவன் ரகசியம் என்ன அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸ் உடன் என்ன தொடர்பு பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான் எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான் சுரபைக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே பாக்கெட் ஃபார்ம் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோகர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது